Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் தேவ சமூகத்திலே தான் ஒவ்வொரு நாளையும் கொஞ்ச நேரமாவது செலவிட்டு குடும்பமாய் ஜெபித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை புது ஆண்டிலே நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக வேண்டும். இந்த நாளிலும் கூட எவ்வளோ வேலை இருக்கலாம், எத்தனையோ சூழல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது இதுவரைக்கும் இழந்த நன்மைகளை கர்த்தர் திரும்ப கொடுப்பார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் தடையான காரியங்களை மாற்றி அற்புதம் செய்வார். ஆமென். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கொடுக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 130ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருக்கு காத்திருப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ரா முழுவதும் விழித்திருந்து காவல் காத்து கொண்டிருந்த ஜாமக்காரன் எப்பொழுது விடியும், தன் வீட்டுக்கு போவதற்கு, தன் வேலைகளை பார்ப்பதற்கு, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவன் காத்திருக்கிறான். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பொழுது விடியும் என்ற வார்த்தை அநேக வாழ்க்கையை பாதிச்ச ஒரு வார்த்தை. எப்பொழுது சுகம் கிடைக்கும், எப்பொழுது கடன் முடியும், எப்பொழுது என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கும், எப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்பொழுது நான் வீடு கட்டி முடிப்பேன், எப்பொழுது இந்த குடும்ப பிரச்சனை மாறும், எப்பொழுது இந்த சமாதானம் திரும்ப கிடைக்கும், எப்பொழுது என் பாவத்திலிருந்து விடுதலை ஆவேன், எப்பொழுது என் வாழ்க்கையில கர்த்தருக்காக நான் எழும்பி பிரகாசிப்பேன், எப்பொழுது நான் ஊழியம் செய்வேன், எல்லாம் எப்பொழுது எப்பொழுது என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய கேள்விக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் ஆத்துமா காத்திருந்து இந்த நாட்களை பிரயோஜனப்படுத்தும்படி விரும்புகிறார். ஜாமக்காரன் அந்த விடியற்கால வரைக்கும் தான் அவன் காத்திருப்பான். அந்த விடியற்காலம் வரும் பொழுது அவனுக்கு ஒரு தைரியம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு புதிய நாளை, ஒரு புதிய வெளிச்சத்தை பார்க்க போகிறேன் என்று. கவலைப்படாதிருங்கள். இந்த நாளிலிருந்து உங்களுக்கு ஒரு விடியற்காலத்திற்கு ஆண்டவர் வழி திறக்கிறார். உங்களுக்கு ஒரு புதிய மாற்றத்துக்கு வழி திறக்கிறார். ஒரு புதிய மேன்மைக்கு வழி திறக்கிறார். நீங்கள் வேண்டிக் கொண்டது எத்தனை காரியமா இருந்தாலும் அத்தனை காரியத்துக்கும் தேவன் அற்புதம் செய்ய வல்லவரா இருக்கிறார். நாம் அதிகமாய் என்ற வார்த்தையை அங்கு பார்க்க முடிகிறது.
ஜாமக்காரன் அதிகமாய் அல்ல காத்திருக்கிறான், ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறான் காலை எப்போ வரும் என்று. ஆனால் அதை விட அதிகம் என்று சொல்லும் பொழுது நாம் இத்தனை நாட்கள் காத்திருந்ததற்கு சில முடிவு வராமல் இருந்திருக்கலாம். இத்தனை காலம் நாம் போராடினதற்கு ஒரு விடுதலை வராமல் இருக்கலாம். கணவன் இன்னும் மனம் திரும்பாமல், வாலிப பிள்ளைகள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படாமல், இன்னும் பாவத்திலிருந்து விடுதலையாகாமல், இன்னும் சில பிசாசின் போராட்டத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல், சில வியாதிகள் தொடர்ச்சியாக நம்மோடு கூட போராடி கொண்டிருக்கிறதுல ஒரு விடுதலை கிடைக்காமல் இருக்கலாம். அதிகமாய் காத்திருங்கள், அதிகமாய் ஜெபியுங்கள், அதிகமாய் விசுவாசியுங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களை குறித்து தேவ திட்டம் அதிகமாய் இருக்கிறது. உங்கள் குடும்பத்தை குறித்த தேவ திட்டம், தேவனுடைய மேன்மைகள், ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளை குறித்து அதிகமாய் இருக்கிறது. ஆகவே கவலைப்படாமல் அதிகமாய் கொஞ்சம் நாம் விசுவாசிப்போம், ஜெபிப்போம், நம்பிக்கையோடு இருப்போம். கண்களை மூடலாம். பரலோக பிதாவே, நீர் நிச்சயமாய் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் காத்திருக்கிறது விருதாவாய் போவதில்லை என்று விசுவாசித்து இந்த காலை வேளையில் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இப்பொழுது ஜாமக்காரனை போல அதைவிட அதிகமாய் காத்திருக்கிற ஒரு கிருபைக்குள் எங்களை நீர் ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறோம் பா. எப்பொழுது விடியும் என்ற கேள்விகள் எங்கள் வாழ்க்கையில விலகி ஆண்டவரே, நாங்கள் ஒரு விடியற்காலத்தை பார்க்க, ஒரு மேன்மையை, விசாலத்தை, ஆசீர்வாதத்தை, நன்மையை பெற்றுக்கொள்ள, ஒரு புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவருடைய கரம் எங்களை தொடுவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நாங்கள் காத்திருக்கிறதிலே சோர்ந்து விடாதபடி, காத்திருக்கிறதிலே விட்டு விலகி விடாதபடிக்கு தொடர்ந்து அதிகமாய் காத்திருக்க கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்கிறீர், விடுவிக்கிறீர், சுகமாக்குறீர். ஆண்டவரே, ஒரு மனம் திரும்புதலை கொண்டு வருகிறீர். உம்மை இன்னும் அதிகமாய் தேடுகிற கிருபை தருகிறீர். சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை நீர் பெருக பண்ணுகிறீர். தொடர்ச்சியாக பலப்படுத்தி ஆசீர்வதி காத்திருந்து விடுதலை பெற உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருக்கு காத்திருங்கள், கர்த்தர் விடுதலை கொடுப்பார்.